மனித தவறு இந்த உலகத்திலே மிக மோசமான ஒரு விஷயம். மனித தவறு. இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை அழிவுகளுக்கும் காரணம் மனித தவறு. இயற்கை என்றைக்குமே நமக்கு எதிராக இருக்க போகிறதில்ல. இயற்கையை படைச்ச கடவுளும் சரி நமக்கு எதிராக இருக்க போகிறதே கிடையாது. ஆனால் மனிதர்களாகி நம்ம தான் நமக்கு எதிரியாகவே இருக்கோம். மனித குலத்துக்கு மிகப்பெரிய எதிரி மனிதர் தான். நீ இவ்வளவு மோசமாக சொல்கிறதுக்கு என்னையா நடந்துச்சு அப்படின்னா, நிலமங்களா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு இந்த செய்தி ஒருவேளை தெரியல அப்படின்னா நான் சொல்கிறேன். நேற்று முன்தினமும் வந்து ஒரு குடும்பம் அவங்களுடைய கிறிஸ்மஸை கொண்டாடுறதுக்காக சொந்த ஊருக்கு போகிறாங்க. பெங்களூர்லேருந்து சொந்த ஊருக்கு போகிறாங்க. அவங்க புதுசாக வாங்கின Volvo XC90 அப்படிங்கிற ஒரு வேர்ல்டுலே சேஃபான ஒரு காரில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. பெங்களூரை தாண்டி நிலமங்களா, பெங்களூரோட புறநகர்னு நினைக்கிறேன் அது. அந்த பகுதிக்கு போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட் ரோட்டில், 4 வழிச்சாலை இத்தனைக்கும் ஆப்போசிட் ரோட்டில் ஒரு லாரி, கண்டெய்னர் லாரி தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து ஆப்போசிட்டில் அந்த சென்டர் மீடியனையும் தாண்டி அவங்க ட்ராவல் பண்ண கார் மேலே கவுந்துருச்சு. அந்த கண்டெய்னர் வந்து கவுந்துருச்சு. கவுந்ததில் அந்த கார் அப்படியே மேல் பகுதி அப்படியே அப்பளமாக நொறுங்கி அதில் இருந்த 3 குழந்தைகள் வேறு இருந்தாங்களாம். மிச்சம் எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட 6 பேர் சம்பவ இடத்துல உயிரிழந்துட்டாங்க. அது ரொம்ப மீட்ட காட்சிகளை பார்க்கும்போதே கொடூரமாக இருக்குது. வண்டியை வந்து எந்த விதத்துலேயுமே ஒரு இவங்களுடைய தவறு அவங்களுடைய தவறு இல்லாமல் நொறுங்காமல் மேலே கண்டெய்னர் வந்து ஒரு கரப்பாம்பூச்சி அமுக்குன மாதிரி அமுக்கி அத்தனை பேரும் அது உள்ளுக்குள்ளே இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இறந்துருக்காங்கங்கும்போது, அதுவும் வந்து அவங்களுடைய உயிரெலாம் வந்து ரொம்ப வேல்யூபிளான உயிர். எல்லாருடைய உயிரும் வேல்யூபிள் தான். அதில் தன்னைத்தானே, இப்போ நான் இருக்கேன்னு வைங்களேன், என் உயிரை தான் துச்சமாக மதித்தேன் அப்படின்னா நான் சில விபரீத விஷயங்களை நான் செய்வேன். அப்போது என்னுடைய உயிர் வந்து எனக்கு பொருட்டே கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் ஒரு சில பேருக்கு அவங்க உயிர் ரொம்ப ரொம்ப ப்ரிஷியஸாக இருக்கும். அதனால அவங்க ஒவ்வொரு காரியங்களையும் பல காரியங்களையும் சிறப்பாக பார்த்து பார்த்து செய்வாங்க, பதுமையாக செய்வாங்க. அப்போது அந்த மாதிரியான நபர்களில் அந்த குடும்பமும் ஒரு குடும்பமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு IT company வச்சுருக்காங்க பெங்களூரில். அதோட எம்டி மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறாரு. அவரு அவருடைய குடும்பமாக ஒரு மகிழ்ச்சியாக இந்த வருஷ கிறிஸ்துமஸை கொண்டாடுறதுக்காக அவங்க சொந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவங்க குடும்பமே இல்லை. அந்த குடும்பத்தை ஒட்டுன உறவினர்கள் இப்போ வந்து அவங்களுக்கு இந்த கிறிஸ்துமஸை எப்படி அவங்க பார்ப்பாங்க? கிறிஸ்துமஸை விடுங்க, அவங்க உறவுகள் இல்லாமல் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. இந்த வேதனைக்கெல்லாம் காரணம் மனித தவறுகள் தான்.
நீ உடனே நினைப்பீங்க, நீ வந்து லாரி டிரைவர் மேலே குறை சொல்ல போகிற, கண்டெய்னர் சப்போஸ் வேறு ஏதாவது மேலே குறை சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு நான் அந்த விஷயத்தை அந்த வீடியோவில் பேசலை. இது யார் மேலே தவறு அப்படிங்கிறக்குண்டான வீடியோ கிடையாது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நான் யார் தவறு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது Volvo XC90 உலகத்திலே சேஃபான காரு, ஆக்சிடெண்ட்டில் 6 பேரை பறி கொடுக்க வேண்டியதாக போச்சு அந்த கார் மூலமாக, அந்த காரில் இருந்ததுனால, அந்த கார் விபத்தில் சிக்கினதுனால. மாருதி அப்படிங்கிற ஒரு கார் இருக்குது, அந்த கார்லேயுமே நம்ம வந்து விபத்துன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உயிரிழப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் மாருதி வச்சுருக்கவங்க 15 வருஷம் 18 வருஷமாக மாருதியை இன்னுமே ஆக்சிடெண்ட்டே இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கவங்களும் ஸ்டில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ தவறு எங்கே இருக்குது? வண்டி மேலே கிடையவே கிடையாது. வண்டி சேஃபாக செய்கிறாங்க, சேஃப் இல்லாமல் செய்கிறாங்க, பாதுகாப்பு விஷயங்களை கடைபிடிக்கலை, பாதுகாப்பு விஷயங்களை பக்காவாக கடைபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தில் இல்லவே இல்லை. ஓட்டுகிறது நம்ம தான், ஓட்டுறது நம்ம தான், நம்மக்கிட்ட தான் இந்த பிரச்சனை இருக்குது. நேற்று பெங்களூரில் நடந்த மாதிரியே இன்னொரு சம்பவம், அதே மாதிரி கிடையாது, அதே 4 வழிச்சாலையில் நடந்த இன்னொரு மட்டமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். எட்டயபுரம், தூத்துக்குடி தாண்டி எட்டயபுரம் ரோட்டில் பைக்கில் போயிட்டு இருந்த, ஸ்கூட்டரில் போயிட்டு இருந்த ஒருத்தங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆப்போசிட்டில் அந்த ரோடோட ஆப்போசிட்டில் பெட்ரோல் பங்கு பார்த்துருக்காங்க. பெட்ரோல் போடணுங்கிறக்காக அந்த லைன் இருக்குல்ல, சென்டர் மீடியன் இருக்கு இல்லையா, 4 வழிச்சாலையில் சென்டர் மீடியன் நல்லா அகலமாக இருக்கும். இவருக்கு போனால் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் சுற்றி யூட்டன் அடித்து வந்துடலாம் பெட்ரோல் பங்குக்கு. ஆனால் அவர் அப்படி செய்யாமல் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரோட்டை கிராஸ் பண்ணி சென்டர் மீடியனில் வண்டியை ஏற்றி ஆப்போசிட்டில் இறக்கியிருக்காரு. அந்த பக்கம் திடீர் அவர் அப்படி சென்டர் மீடியன்லேருந்து ஒருத்தங்க வர்றாங்கங்கிறது ரோட்டில் வர்ற யாருக்குமே தெரியாது. ஸோ அவங்கள தட்டி ஸ்பாட்லேயே 2 பேர் காலி. ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு 4 வழிச்சாலை அப்படிங்கிறது எந்த விதத்தில் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத நீங்கள் பல விபத்துகளில் தெரிஞ்சுக்கலாம். ரோட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வருவாங்க, லைட்டை போட்டுட்டு வருவாங்களாம், ரொம்ப ரூல்ஸ் படி வருவாங்க அப்படின்ட்டு. இப்போது லாரி கனரக வாகனங்கள்லாம் லெஃப்ட் சைடில் ஏறி தான் போகணும்னு சொல்லிட்டு இருக்கு. ஹை ஸ்பீடு வண்டிகள் தான் ரைட் சைடில் ஏறி போயிட்டு இருக்கணும்னு. பட் அதை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்படியே ரைட் சைடு ஏறி லாரி எல்லாமே மெல்ல ஸ்லோவாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போது ஹை ஸ்பீடில் வந்துட்டு இருக்க காரு அந்த லாரி எவ்வளோ ஸ்பீட் போயிட்டு இருக்குங்கிறத சரியாக கெஸ் பண்ண முடியல அப்படின்னா மோதி சாவுக்கு காரணமாகுது. அதுக்கப்புறம் ரோட்டை கிராஸ் பண்ணுறவங்க, இங்கே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிடணும். சாலை அப்படிங்கிறது நடக்கிறவர்களுக்கு தான், வண்டி வாகனங்க வச்சிருக்கவங்களுக்கு கிடையாது, நடக்கிறவங்களுக்கு தான் சாலை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சட்டத்திட்டங்கள்லாம் உலகம் முழுக்க வகுத்திருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடுங்க, நம்ம 4 வழிச்சாலைங்கிறது நடக்கிறவங்களுக்கு உண்டானது கிடையாது. அது வந்து தொலைதூர பிரயாணங்களுக்கு, டோல்கேட்டு போட்டு அதுக்கு காசு கட்டி வேகமாக வண்டியை ஓட்டிகிட்டு போகிறதுக்காக, அவங்க வண்டியை ஓட்டிட்டு அவங்களோட டெஸ்டினேஷன் போய் சேர்றதுக்காக உருவாக்கப்பட்டது. அந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கிங் பண்ணுறது குற்றம், கிராஸ் பண்ணுறது குற்றம். அதாவது முறையான இடத்துல கிராஸ் பண்ணணும், மற்ற இடத்துல கிராஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து முறை அது ஒவ்வொரு ரூல்ஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணணும், இல்லைன்னா அது குற்றம். இப்படி இந்த குற்றங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் மறுபடியும் மக்களாகி நம்ம செய்கிறதுனால தான் ரொம்ப தவறு நடக்குது. நீங்கள் நாலு வழிச்சாலையில் என்னென்ன தவறு நடக்குதுன்னு பாருங்களேன். இதே மாதிரி கர்நாடகாவிலே ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். நம்ம தும்கூர் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து பெட்ரோல் போடுறதுக்காக ஒரு இன்னோவா கார் வந்து பெட்ரோல் பங்கை தாண்டி போயிடுச்சு. ஸோ ரிவர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரிவர்ஸ் வந்துட்டு பெட்ரோல் பங்க் உள்ளே போகிறதுக்குலாம் அவங்களுக்கு இடம் இருக்குது. ஆனாலும் அவர் ரிவர்ஸ் அந்த நாலு வழிச்சாலையில் லெஃப்ட் சைடில் லைனில் ரிவர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காரு. நாலு வழிச்சாலையில் ரிவர்ஸுங்கிற விஷயமே இருக்கவே கூடாது. அப்படி சரி, இவர் வந்து பெட்ரோல் போடுறதுக்காக வந்துட்டார். வந்துட்டு டக்குன்னு யூட்டன் அடிச்சுட்டு திரும்பி வண்டி வரலன்னா திரும்பி போயிருந்துருக்கலாம். ஆனால் அவர் கண்டினியூட்டியாக வந்துட்டு இருந்தார். ஒரு மீன் ஏற்றிட்டு வந்த வண்டி, அவங்க எப்போவுமே வேகமாக வருவாங்க, அவங்க லைனில் அவங்க கரெக்டாக வந்துட்டு இருக்காங்க. இவங்க பண்ண தவறுனால அவங்க வேகமாக மோதி அதுலேயும் மிகப்பெரிய உயிரிழப்புகள்லாம் வந்துச்சு. இப்போ நாலு வழிச்சாலையை எந்த அளவில் யூஸ் பண்ணுறோம்? ஒரு பார்க்கிங் அப்படிங்கிறது வந்து நாலு வழிச்சாலையில் நீங்கள் நான் வெள்ளை லைனை தாண்டி தான் நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் நிறுத்துவாங்க. ஒரு வீல் வெள்ளை லைனுக்குள்ளே இருக்கும், ஒரு வீல் வெள்ளை லைனுக்கு வெளியே இருக்கும். பாத்ரூம் போகிறதுக்கெலாம் அந்த பக்கம் நிறுத்துவாங்க. உங்களுக்கு அர்ஜென்ட் பாத்ரூம் வந்துன்னா ஸ்பேஸ் இருந்தால் மட்டும் நிறுத்துங்க. அதாவது ஸ்பேஸ்னால் வெள்ளை லைனு ப்ளஸ் அந்த எமர்ஜென்சி லைனு எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து உள்ளே விடணும். உள்ளே விட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நடக்காது. இதுலேயுமே மனித தவறுகள் தான் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்களை மனிதர்களுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாலும், ஆனால் அழிவு அந்த எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்துகிற விஷயத்தில் அழிவுபூர்வமாக மாற்றிடுறோம் பார்த்துக்கிடுங்க. சாலை நமக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வேகமாக பிரயாணம் பண்ணி நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு நம்ம மனிதர்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அதுக்கு அழகழகாக ரோடு போட்டிருக்கு, டோல்கேட் போட்டிருக்கு, ஹை ஸ்பீடு போட்டிருக்கு, எக்ஸ்பிரஸ் வே போட்டிருக்கு, எல்லாமே போட்டிருக்கு. ஆனால் அதுலேயுமே தவறு பண்ணுறது யார்? அகைன் நம்ம தான். நம்ம தான் அதில் வந்து தவறு பண்ணி மிகப்பெரிய அளவில் உயிர் சேதங்கள்லாம் ஏற்படுத்துகிறோம். நானும் கூட நாலு வழிச்சாலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். நான் கார்லேயும் சரி பைக்லேயும் சரி, நான் இந்தியா முழுக்க நாலு வழிச்சாலையில் தான் அதிக அளவில் ட்ராவல் பண்ணியிருக்கேங்க. ஃபோர்வேல நடக்கிற அநியாயங்களை பற்றி புட்டு புட்டு வைப்பேன். அவ்வளோ வேதனையாக இருக்கும், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு நம்ம தமிழ்நாட்டை தான் நான் சொல்கிறேன், மற்ற நாடுகளை பற்றி வேண்டாம், நம்ம பேச வேண்டாம். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் குரூப்பாக வந்து இப்போ புனித யாத்திரையெல்லாம் நிறைய பேர் போவாங்க. அது வண்டிகளில் போவாங்க, நடந்து போவாங்க, எல்லாமே போவாங்க. அப்படி போகும்போது இப்போது ஒரு அவங்களுக்கு ஒரு சௌகரியங்கள் அப்படிங்கிறத ஒன்று வந்து உருவாக்கிக்கிறாங்க. இப்போ இதுதான் நம்மளுடைய சௌகரியம், அடுத்தவங்களுடைய சட்ட திட்டம் அதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம சௌகரியம் என்ன? இப்போ யாருக்காவது அந்த இதில் ஒரு 5-4 பேருக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா சரி ஒரு பெட்ரோல் பங்க் பார்த்து நிறுத்துவோம், ஒரு டீ கடை ரெஸ்ட் ரூம் இருக்கிற ஹோட்டலாக பார்த்து நிறுத்தி எல்லாரையும் போக சொல்லுவோம் அப்படின்லாம் கிடையாது. டிரைவர்கிட்ட சொல்லுவாங்க எனக்கு பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லி, உடனே டிரைவர் ஒரு இடத்துல அப்படியே அப்படியே லைட்டாக ஓரம் கட்டிடுவார். லைட்டாக எப்படி அப்போ ஹைவேல நிறுத்திட்டு இருக்கோம், வண்டிகள்லாம் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு, ஒருத்தர் மிஸ் ஆனால் கூட என்ன செய்ய முடியும் அப்படின்னு கிடையவே கிடையாது. சரி, அது ஒன்று, அதில் வந்து நடக்கிற ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, டீ கடைகள்லேயே நீ ஹைவேல இருக்க டீ கடையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் வச்சு தான் எல்லா டீ கடையும் வச்சுருப்பாங்க. ஸ்பேஸ் இல்லாமல் ரோட்டு கரை ஓரத்துலலாம் எந்த டீ கடையும் வைக்க மாட்டாங்க. அப்போது அவங்களுக்கு எதுக்கு ஸ்பேஸ் வச்சுருக்காங்கன்னா நம்ம உள்ளே கொண்டு போய் பார்க்கிங் பண்ணி அங்கே போய் டீ குடிக்கிறதுக்கு தான். ஆனால் அதுலேயுமே சில டிரைவர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வேனோ லாரியோ காரோ யாரோனும் சரி, அந்த அந்த கடைக்கு உள்ள வரைக்கும் போயிட்டு நம்ம ரிவர்ஸ் எடுத்து திருப்பி போகணுங்கிற இதில் சோம்பேறித்தனப்பட்டு அப்படி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி லைட்டாக லெஃப்ட் ஏறி அப்படி லைட்டாக அந்த திருப்பி நம்ம அகைன் நேராக போகிற மாதிரியே நிறுத்திருப்பாங்க. வண்டியை இப்படி உள்ள பார்க்கிங் பண்ணுற பொசிஷனில் நிறுத்த மாட்டாங்க. அது பண்ணுறது மிகப்பெரிய தவறு. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன். ஒரு நாள் திருப்பூர்லேருந்து நான் நைட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், மிட் நைட்டில் 1:30 2 மணிக்கு சரியான தூக்கம் வருதுன்னு ஒரு கடையில் நான் வந்து எந்த ஒரு நம்ம ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் நான் நிறுத்தியிருக்கேன். அப்போது ஒரு டீ கடை இருக்குது, நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸ்லேயும் ஒரு 4-5 வண்டி நிற்கிது. ஸோ இன்னொரு வேன் வருது. அந்த வேன் வந்து அந்த கடைக்கு அடுத்ததாக கொஞ்சம் லெஃப்ட் ஏறி நிறுத்தலாம், லெஃப்ட் நல்லா உள்ளே தள்ளி நிறுத்தலாம். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கடைக்கு முன்னாடி தான் கரெக்டாக நிறுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு வந்து கரெக்டாக ஒரு வீல் மட்டும் தான் ரோட்டை விட்டு வெளியே வந்திருக்கு, அதாவது கோட்டை விட்டு வெளியே வந்திருக்கு. மற்றவங்களாம் இறக்கி விட்டுட்டு இருக்காரு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு பஸ்ஸுமே வந்து அந்த நேரத்தில் மிட் நைட் பார்த்தீங்களா, எல்லாரும் அரை தூக்கத்தில் வந்துட்டு இருப்பாங்க. சொய் சொய் சொயின்னு கிராஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி அந்த டிரைவருக்கு எந்த ஒரு உணர்ச்சியும் வரல. இவ்வளோ வேகமாக வண்டி நம்மளை கிராஸ் பண்ணுதே, தொட்ட மணிக்கு எல்லாருமே அப்படி சைன்னு காத்தடிச்ச அப்படி தேய்ச்சிட்டு போன மாதிரி போகுது. ஆனாலும் அந்த டிரைவருக்கு வந்து அதை பற்றின பயமே வரல. அப்புறம் எனக்கு தாங்க முடியல, என்னால் அமைதியாக இருக்க முடியல. நான் போய் சொன்னேன், அண்ணே இங்கே பார்த்தீங்களா இப்போ கொஞ்சம் வேகமாக வண்டிகள் ஏன்னா உங்களை ஒட்டி ஒட்டி வருது அப்படின்னு. அப்படி ஓட்டுறாங்க அப்படின்னு. அப்படிலாம் ஓட்டலைண்ணே, நீங்கள் ரோட்டில் நிற்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் ரோட்டில் நிற்கிறீங்க, உங்கள் வண்டி ரோட்டில் நிற்கிது, தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஓரமாக விடுங்க. டீ குடிக்க தானே வந்திருக்கீங்க, அடுத்தவங்களை பாதிப்பு ஏற்படுத்த வரல. நீங்கள் இப்படி நிற்கிறதுனால நல்லா வந்துக்கிட்டு இருக்க இன்னொருத்தர் உங்கள் மேலே மோதி அவங்களும் பாதிப்படையணும், நீங்களும் பாதிப்படையணும். ஏன்னே உள்ளே எடுத்து விட்டா என்னென்ன கெட்டு போயிட போகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து விட்டார். ஒரு அது வந்து நான் எனக்கு என்னென்னா அது ஒரு அவருக்கு அவர் விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறத விட அந்த நேரத்தில் ஒரு விபத்து நடக்கிறத நான் தடுத்தேன் அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இதே தவிர எல்லா டிரைவர்களும் மேக்சிமம் பண்ணுறாங்கங்க. உங்களுக்கு டீ குடிக்கணும், ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னா, ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நாலு வழிச்சாலையை விட்டு வெளியே வந்துருங்க. நீங்கள் நாலு வழிச்சாலையில் அர்ஜென்ட்டுக்கு நிற்கவே நிற்காதீங்க, அது தவறு. இன்னொன்று டிரைவர்கள் பண்ணுற பெரிய தப்பு என்ன அப்படின்னுச்சுன்னா, நீங்கள் வந்து ஃபோர்வே லைனில் கிராஸ் பண்ணுறீங்க, அந்த லைனை வந்து கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகிறீங்க அப்படிங்கும்போது இண்டிகேட்டர் யாருமே போடுறது கிடையாது. ரோட் ரேஜ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ரோட்டில் போன உடனே நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு மனசு நிறைய பேருக்கு வந்திருக்கு. அந்த மனசை முதல்ல ஒரு மூட்டையில் கட்டி, சாக்கு மூட்டையில் மாதிரி கட்டி நல்லா இறுக்கி 3 முடிச்சு போட்டு வீட்டிலே வச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா தூக்கி குப்பையில் போடாதீங்கன்னு சொல்லணும். உங்கள் உணர்வு உங்கள் உங்கள் இது நான் அது ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு வைங்களேன். ஆனால் இந்த மாதிரி உணர்வோட நீங்கள் வந்து ரோட்டுக்கு வராதிங்க. அதுவும் முக்கியமாக ஃபோர்வே லைனுக்கு வராதிங்க. ஒருத்தங்க லைட் அடித்து காட்டுறாங்க, ஒருத்தங்க ஹார்ன் அடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அனாவசியமாக பண்ணால் நீங்கள் அதுக்கு உணர்வு கொடுக்க வேண்டாம். ஆனால் அவங்க அவசியமாக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்க வண்டி ஹை ஸ்பீடாக இருக்கலாம். சில மாருதி வண்டிகளை பார்த்துருக்கேன். மாருதி வண்டி வந்து மிதித்த உடனே பறக்கும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதால் அதிகமாக வேகத்தில் போகவே முடியாது. அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. 140 180 வரைக்கும் வேணா கூட போகலாம். அது உயிரை பிடிச்சி அப்படியே வண்டியை இன்ஜினை புஷ் பண்ணி தான் நீங்கள் வந்து 150 140லாம் போய்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களை விட ஹை ஸ்பீடில் ஒரு இன்னோவா காரோ இல்லைன்னா அதை விட ஹைட்டாக BMW Benzo இந்த மாதிரி கார்லாம் லைட்டாக மிதிச்சாலே 200 தாண்டும் பார்த்துடுங்க. ஸோ அவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் அவங்கள மரியாதை கொடுத்துலாம் சொல்லலை, அது இன்ஜினை பொறுத்து தான். இந்த இன்ஜின் உங்கள்கிட்ட இருக்க இன்ஜின் வேறு, அவங்ககிட்ட இருக்க இன்ஜின் வேறு. அது வேகமாக போகும்போது நீங்கள் விட்டு கொடுக்கணும், தயவு செஞ்சு விட்டு கொடுக்கணும். அதேமாதிரி லாரிக்காரங்களும் ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணுறீங்க என்னாச்சுன்னா 15 நிமிஷம் ஆகும். சில வண்டிகள்லாம் ஓவர்டேக் பண்ணுற விடவே மாட்டாங்க. சரி நம்மளால் முடியலையே விட்டுட்டு அடுத்தவங்களை விடுவோம், அதுவும் கிடையாது. அதுவும் விபத்துக்கு காரணம். இன்னொன்று பண்ணுற பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஒரு நகரத்துக்கும் இன்னொரு நகரத்துக்கும் ரொம்ப பெரிய கேப் இருக்கும், கிராமங்கள் வரும். அப்போ அந்த கிராமங்கள் இடத்துல நாங்கள் ஈஸியாக போயிடலாம், நம்ம ட்ராவல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஒன்றும் கிராசிங் பெருசாக வந்து ஒரு சில பேர் தான் தப்பு பண்ணுவாங்க, அப்புறம் போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த நகர பக்கத்தில் வந்த உடனே ஒரு வேளை உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த சேலம், மதுரை, திருச்சி இந்த மாதிரி நகரத்துக்கு இடையில அந்த நால்வழி சாலை ட்ராவல் ஆகுதுன்னு வைங்களேன். அந்த நகரத்தை சார்ந்தவங்க அவங்க வேலை நிமித்தமாவோ அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கோ கொள்றதுக்கோ ஹெல்மெட் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பைக்கில் வருவாங்க. செகண்ட் லைனில் வருவாங்க, சில பேர் ஃபர்ஸ்ட் லைனில் கூட வருவாங்க. செகண்ட் லைனில் நட்ட நடுவில் அவங்க 40ல் போயிட்டு இருப்பாங்க. எவ்வளோ பைக்கில் ஹெல்மெட் இருக்காது, இண்டிகேட்டர் லைன் இருக்காது, எதுவுமே இருக்காது, 40ல் போயிட்டு இருப்பாங்க. நமக்கு பின்னாடி ஒருத்தன் 110 100 கிலோமீட்டர் ஸ்பீடு அந்த ரோட்டில் அலௌடு. ஸோ அந்த அலௌடு ஸ்பீடில் வருவானே, நம்ம 40ல் போகிறோமே, அவனுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஒருவேளை சில டிரைவர்கள், ஓட்ட தெரியாத டிரைவர்கள் நம்மளை தட்டிட்டா நம்ம உயிர் போயிடுமே அப்படின்னு ஏதாவது ஒரு பைக்கர்ஸுக்கு ஞாபகம், அதாவது ஒரு பைக் ஓட்டுறவங்களுக்கு பயம் வருதா பார்த்துக்கிங்களா? இந்த பயம் வேணுங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் ஃபோர்வே லைனோ சரி ரோட்டுக்கோ சரி நான் ஓட்ட வந்துட்டேன்னா எனக்கு இருக்கிறது மிகப்பெரிய விஷயம் பயம் மட்டும்தான். பயம் இல்லாமல் நான் ஓட்ட, நான் வந்து ரோடெல்லாம் எனக்கு ரோடு ராஜா, ரோடு கிங்கு, நமக்கு ரோட்டை பற்றி அத்துப்படி, அதனால நான் வந்து அடிச்சு நொறுக்கி போயிட்டே இருப்பேன், எவன் என்னை கேட்குறது அப்படிங்கிற மனசை முதல்ல தூக்கி தூர போட்டுருவேன். பயம், நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம வேணும், நம்ம ஃப்யூச்சருக்கு நம்ம இருக்கணும். அப்போது நம்ம என்னதான் பைக்கை ஓட்டிட்டு வர்றோம், காரை ஓட்டிட்டு ரோட்டுக்கு வர்றோம்னா, என் பைக் என் காரோ பைக்கோ அதோட உச்சபட்ச திறனை நான் சோதிக்கவே மாட்டேன். அது எல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு போவோங்கிறது எனக்கு தெரியும், அந்த வண்டிக்கும் தெரியும். அப்போ நான் அந்த வண்டியை எந்த அளவுக்கு பாதுகாப்பான ஸ்பீடில் ஓட்டுறேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிடணும் வழிய, நான் பாதுகாப்பு இல்லாமல் போட்டு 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 பார்க்கலாம், ஏய் பார்த்துக்கலாம் பார்த்து போகவே மாட்டேன். நிறைய டிரைவர்கள் உங்களுடைய நேரம் இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே போகணும், அப்படி போய் என்ன சாதிக்க போகிறீங்க? இப்போது லாரிக்காரங்க வந்து, சில லாரிக்காரங்க வந்து பெரிய என்ன சொல்கிறது, ஒரு கார்ப்பரேட் மாதிரியான லாரி டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க அவங்களோட டயரு, பிரேக்கு, கிளச்சு எல்லாத்தையுமே வந்து சட்டு சட்டு சட்டுன்னு பார்த்துருவாங்க. உடனே ஒரு இன்னொரு அது வந்து ஒரு டயருக்கு 40,000 கிலோமீட்டர் லைஃப் இருக்குன்னா 40,000 கிலோமீட்டரில் மாற்றிடுவாங்க. டக்குன்னு தூக்கி போட்டே இப்போ வேறு போடுப்பா, நல்லா தேயாட்டாலும் பரவாயில்ல தூக்கி போடு அப்படின்றவாங்க. ஆனால் பல டிரைவர்கள் இப்போ இந்த ஒரு லாரி ரெண்டு லாரி இல்லை அப்படி வச்சுருக்கவங்க அவங்களுடைய கமிட்மெண்ட்டுக்காக வேறு வழி இல்லை, அவங்களுக்கும் சேவிங்ஸ் எல்லாமே பார்க்கணும்ல, அவங்க கடன் அடைக்கணும்ல. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, 40,000 கிலோமீட்டர் ஓட வேண்டிய டயரு நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் 60,000 கிலோமீட்டர் கூட ஓடட்டும்னு ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஏதாவது ஒரு நேரத்தில் டயர் வெடிக்கலாம், பிரேக் ஃபெயிலியர் ஆகலாம், கிளச்சு பிரச்சனை ஆகலாம், வேறு ஏதாவது பிரச்சனை ஆகலாம். இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் என்னென்னா பராமரிப்பு. பராமரிப்பு முறையாக பண்ணப்படலை. முறையாக பண்ணலைன்னா ஒரு நகரத்துக்குள்ளே ஓட்டிக்கிடுங்க, ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டிக்கிடுங்க, உங்களால் விபத்து கம்மியாகும், விபத்து வரத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் ஃபோர் வே லைனுக்கு வந்தீங்கன்னா இன்னுமே விபத்து அதிகமாகும். எல்லாத்துக்கும் மனித தவறு தாங்க. ஸோ இதெல்லாத்தையும் தயவு செஞ்சு கவனத்தில் வைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது ஒருத்தர், நானும் இப்படி பண்ணியிருக்கேனே, நானும் ஒரு கிராசிங், இப்போது ஃபோர்வே லைன்லலாம் வந்து கிராசிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஃபோர்வே லைன் கூட இல்லை, ஜென்ரலாக நீங்கள் வந்து ஒரு நகரத்தில் இருக்கீங்க, ஒரு கிராமத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பெரிய ரோடு எது, தெரு ரோடு எது. அதாவது தெருக்கள், ஒரு தெரு வந்து ஒரு பிரதான சாலையில் வந்து சேருது அப்படின்னா நீங்கள் வர்றது தெரு, சரிங்களா? முடுக்குன்னு சரிங்களா, முடுக்கு ரோட்லேருந்து நீங்கள் உள்ள வாரிய பிரதான சாலை இந்த இருக்குது. பிரதான சாலையில் போகிறவங்களுக்கு தான் முதல்ல நீங்கள் வந்து இப்போ மரியாதை கொடுக்கணும். அவங்க போனதுக்கப்புறம் நீங்கள் ரோட்டுக்குள்ளே உங்கள் வண்டியை ஏற்றணும். ஆனால் அப்படிலாம் யாரும் பண்ணுறதில்ல. அது பல பேர் ஃபோனை இப்படி வச்சுக்கிட்டு சல்லுன்னு மெயின் பிரதான ரோட்டுக்கு வந்துட்டு நடுவில் வந்துட்டு தான் திரும்பி கட்டாயி போகிறீங்க. இப்போது பிரதான சாலையில் வந்துட்டு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, உங்கள் மேலே இடிப்பாங்க, நீங்கள் ஃபோனோட கீழே விழுவீங்க, மண்டை உடையும். நான் இப்போ போன வாரம் அதுக்கு ஒரு வீடியோ வச்சுருக்கேன் நான் வந்து, இதனால என்ன நடந்துச்சு, பிரதான சாலையில் உள்ளே வந்ததுனால ஒரு விபத்தை நேரடியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அதை ஒரு 2 வீடியோ கழித்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். அந்த விபத்தில் அவருக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு அடைஞ்சார் அப்படிங்கிறதுலாம் நான் வீடியோவில் கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் ஆகிருக்கு. அது ஒரு விழிப்புணர்வாகவே நான் அந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன், சரிங்களா? இறுதியாக நான் வந்து இந்த வீடியோ மூலமாக ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா, ஓ, பாதுகாப்பாக போங்குங்க. பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் வண்டியில் இல்லை. சரிங்களா? நல்லா பிரேக்கு மாட்டிட்டேன், நல்ல வண்டி இருக்குது, நம்மக்கிட்ட வால்வோ வண்டி இருக்குது, ரேஞ்ச் ரோவர் இருக்குது, என்ன சொல்கிறது, மாருதியில் உள்ள வண்டி இருக்குது, இன்னோவா இருக்குது, டொயோட்டாவில் இருக்குது. ஐயோ ஐயோ வேண்டாம் ஐயா, வண்டியை வச்சு உங்களுடைய உயிர் என்ன படலை, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் சொல்கிறேன்ல, புதுசாக Volvo XC90 வாங்கிட்டு வந்த ஃபேமிலி இப்போ நம்ம கை கூட இல்லை. ஆனால் இன்னும் 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு மாருதி ஸ்விஃப்ட்டையோ இல்லை மாருதி 800ஐயோ வச்சுட்டு இன்றைக்குமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, எந்த வித ஆக்சிடென்ட்டும் கூட இல்லாமல். அப்போது ஓட்டுறவங்க கையில் தான் இருக்குது எதையுமே. நம் வாழ்க்கை நம் கையில், அவ்வளோதான். நம்ம வாழ்க்கை வந்து நம்ம வண்டி ஓட்டுற வண்டி மேலே இல்லை. நம்ம ஓட்டுற வண்டி நல்லா சேஃபாக இருக்கு, நல்லா பக்கவாக மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். நம்ம ரைடிங் கம்யூனிட்டிலே வந்து பக்காவாக புது வண்டியாக இருக்கும், ஆக்சிடெண்ட்டில் அவங்களுக்கு பெரிய அடி அடி உள்ள வாய்ப்பு இருக்குது. ஆனால் பழைய வண்டி கொண்டு வரவங்க கூட பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வந்துடுவாங்க. நமக்கு தேவை பொறுமை தான், கோபம் கிடையாது, ரோட் ரேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் மனித குலத்துக்கு மிகப்பெரிய எதிரி மனிதன் தான். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு நம்ம யாருக்கும் எதிரியாக இருக்க வேண்டாங்க, நமக்கு யாரும் எதிரியாக இருக்க விட வேண்டாம். அந்த அளவுக்கு பாதுகாப்பாக ஓட்டுவோம். ரொம்ப ரொம்ப சேஃபாக ஓட்டுங்க. 4 வழிச்சாலையை பற்றின அறிவுகளை நிறைய ஏற்படுத்திக்கிடுங்க. வீடியோ முடிச்சுக்கிடுறேன்.